வசனம் 3:11ஆமா?
11.
அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார்.
அவர் சகலத்தையும் அது காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார்.
நித்தியத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார்.
நித்தியத்தையோ அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார்.
ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும்
ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும்
செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான்.
தேவன் செய்து வருகிற கிரியை மனுஷன் கண்டுபிடியான்.
கண்டுபிடியான்.
கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமே. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம சித்தம் நிறைவேறாது, ஆண்டவர் சித்தம் நிறைவேறும். கைகளை தட்டுவோமே. அல்லேலூயா. நீ தலைப்பு என்ன? அவருடைய சித்தம் தான் நிறைவேறும், நம்ம சித்தம் நிறைவேறாது. அல்லேலூயா. அவர் உருவாக்குனா அது உருவாக்கப்படும், நம்ம உருவாக்குனா அது உடைஞ்சிரும். புரிஞ்சவங்க அல்லேலூயா சொல்லலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் அதன் காலத்துல நேர்த்தியாய் செய்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, தேவன் எது செய்யறாரோ அதுதான் பூமியில நிலை நிற்கும். அல்லேலூயா. அவர் என்ன சொல்றாரோ அதான் பூமியில நடக்கும். அல்லேலூயா. அத ஒரு வார்த்தை கூட்டவும் முடியாது, ஒரு வார்த்தை என்ன பண்ண முடியாது, குறைக்கவும் முடியாது. அல்லேலூயா. அவர்கள் உள்ளத்தில வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வருகிற கிரியை மனுஷன் கண்டுபிடியான். அல்லேலூயா. அவர் எல்லாம் செய்யறதெல்லாம் ரகசியமா தான் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம என்ன ஜெபிக்கணும்னா, என்னில உன் சித்தம் நிறைவேற ஜெபிக்கணும். அல்லேலூயா. நம்ம எல்லாம் சொல்ல போறோம், ரூத்து ஜானகி குறித்து நீ வைத்திருக்கிற சித்தம் நிறைவேறட்டும் ஆண்டவரே.
ஜான்சியுடைய சித்தத்தின்படி நிறைவேற்றாய்.
அல்லேலூயா. வாயை திறந்து சொல்ற பிள்ளைங்க போயிச்சுக்கோ. அல்லேலூயா. அவர் சித்தத்தின்படி நம்மளை ஒப்பு கொடுக்கணும். நம்ம வாழ்க்கையை எப்படி ஒப்பு கொடுக்கணுமா? அவர் சித்தத்தின்படி.
சித்தத்தின்படி.
அல்லேலூயா. பாருங்க, உங்க சித்தம் அல்ல. பாருங்க, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமோ. அழகா இருக்கு அந்த வசனத்தை வாசிக்கலாமே. ஏசாயா 55. உங்கள் நினைவுகள் அப்படி. அல்லேலூயா. உங்கள் நினைவுகளை பார்க்க நினைவுகள் உயர்ந்திருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, உங்க வழிகளை பார்க்க என் வழிகள் உயர்ந்திருக்கிறது. அல்லேலூயா. வாசிமா, வாசிங்க அந்த வசனத்தை. 55:9 வாசிமா.
பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழியை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ. கைகளை தட்டி வாங்க. அல்லேலூயா. அம்மா அம்மா சொன்ன இத ஏசப்பாவே சொல்லுகிறார். மீண்டும் அந்த வசனத்தை காது உள்ளவர்கள் கேட்க கடவர்கள். வாசிங்கம்மா.
பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ,
பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ,
அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும்
உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளோ உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது.
வழிகளோ உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது.
கைகளை தட்டுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சித்தத்தின்படி கொடுத்தோம்னா நம்ம வாழ்க்கை அழகா மாறும். நம்ம சித்தத்தின்படி கையில எடுத்தோம்னா கெட்டு போயிடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. குழவன் கையில இருக்கிற மண்பாண்டம் அவன் சுயமா செஞ்சா அது கெட்டு போச்சு. அல்லேலூயா. வாசிக்கலாமா? எரேமியா 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்க. அவர் சுயமா என்ன பண்றாரு? ஒரு மண்பாண்டம் செய்யறாரு. அந்த மண்பாண்டம் வளைந்திருக்கும் போதே, அவர் கையில இருக்கும் போதே அந்த பாண்டம் என்ன ஆச்சுன்னா கெட்டு போச்சு. அல்லேலூயா. நம்ம சித்தத்தின்படி வாழ்ந்தோம்னா கர்த்தருடைய சித்தத்தையும் அவருடைய அழைப்பையும் நம்மளால நிறைவேற்ற முடியாது. அல்லேலூயா. அப்போ அனுதினமும் நம்ம என்ன கேட்கணும்? அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற. வாசிங்கம்மா. 17:1, 17:1மா. அல்லேலூயா. 18:1ஆமா?
ஆமாமா.
ம்.
கர்த்தரால் இறைவாக்கு உண்டான வசனம், நீ எழுந்து குயவன் வீட்டிற்கு போ, அங்கே என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன் என்றார்.
ஆ. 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 போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, ஒரு பொருளை கெட்டு போச்சுன்னா அந்த பொருளை குப்பைக்கு தான் போடுவோம். ஆனா நம்ம அப்பா கெட்டு போன மனுஷன் வாழ்க்கையை உருவாக்க தான் உனக்காக எனக்காக ஜீவன் கொடுத்தவர். ரிபாலாபா ஷபாலா துணமலமா. நம்ம கெட்டு போற ஒரு நாள் தேவன் விடவே மாட்டார். அல்லேலூயா. பாருங்க, முன்னு அந்த பாத்திரம் கெட்டு போது தெரிஞ்சுதான் நீ எழுந்து குழவன் வீட்டுக்கு போ. அல்லேலூயா, அல்லேலூயா. கீழே வாசிங்களேன்.
அப்படியே நான் குயவன் வீட்டிற்கு போனேன்.
அப்படியே நான் குழவன் வீட்டுக்கு போனேன்.
இதோ அவன் திருக்கையினால் வனைந்து கொண்டிருந்தான்.
இதோ அவன்.